வளர்ப்பு மீனா வருதா? வளர்ப்பு மீனா தெரில, ஏரியா அது என்ன அங்கே வருது அப்படின்றது தெரியல.
எங்கேருந்து எங்கே ஏலம் எடுத்துக்கிறாங்க?
வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாள் கழிச்சு உங்களால் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நீ நான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டீமோடு வந்திருக்கேன். பெரிய டீம்னா நாங்கள் வந்து யூடியூபர்ஸ் டீமில் நான் எனக்கு நான் ஆரம்பித்து கொஞ்சம் நண்பர்களை வந்து இதில் சேர்த்துருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிஷிங் பிரதர்ஸ் அவர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு அறிமுகமான நண்பர் அவர் தான். எனக்கு ரொம்ப ரொம்ப இப்போ ரொம்ப ரொம்ப ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகிட்டோம். எங்கே போனாலும் வந்து எங்கே போகலாமா, அங்கே போனால் ஷேக் அடிக்குமா கூட்டு தான் போகிறாரு என்ன. அது அது இல்லாமல் ரெண்டாவதாக ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, யார் கூட தெரியும், கொஞ்சம் பேருக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா நம்ம பல்லாவரம், அவர் பல்லாவரம் ஃபிஷிங் கிளப்பு. ப்ரோ ஒரு ஐஸ் ப்ரோ அப்படியே. அவர் பல்லாவரம் ஃபிஷிங் கிளப்பு. அவர் பார்த்தீங்கன்னா கடை வச்சிருக்காரு. மோஸ்ட்லி உங்களுக்கு எந்தனா ஒரு டவுட்டு ஃப்ராகில் தேவைப்படுது, இல்லை ரீல் ராடு எதனா வாங்கணும்னா அவர் இது பண்ணணும்னா அவர் நம்பரும் கமெண்ட் பாக்ஸை தர முக்கியமாக கண்டிப்பாக வந்து அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார்.
நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, பண்ணுங்க.
அதேமாதிரி வந்து விஷயம் பார்த்தீங்கன்னா எதனா உங்களுக்கு ஃப்ராக் டவுட் இருக்குன்னா அதையும் முக்கியமாக உங்களுக்கு சொல்லுவார். கால் பண்ணி கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா திருப்பியும் பார்த்து கூப்பிடுவார். உடனே கால் பண்ணி இது பண்ணாதீங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அவர் பல்லாவரத்தை கள்ளப்படுவார்.
ஏன்னா காலைல வந்து மீனுக்கு போய்டுவோம், ஃபிஷிங்கு போய்டுவோம். நீங்கள் ஒரு ஈவினிங் டைமாக கால் பண்ணால் ஃப்ரீயாக இருப்பான். நீங்கள் எந்த டவுட் இருந்தாலும் சரி, என்னோடய கடை பொருள் எந்த இருந்தாலும் சரி, நாங்கள் கொரியர் பண்ணுவோம்.
ஓகேங்களா? கொஞ்சம் வந்து ஏன்னா ஃப்ரீ டைமில் வந்து கடை போடுவார். அன்னைக்கு மட்டும் கால் எடுக்கணும், திருப்பி உங்களுக்கு பார்த்துட்டு கூப்பிடுவார். கூப்பிட்டாருன்னா அப்போ என்ன பண்ணுன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு என்னென்ன விஷயம் தேவைப்படுது, என்ன டவுட் தேவைப்படுது, ஏன்னா மெட்டீரியல் தேவைப்படுதுன்னா அவர்கிட்ட தாராளமாக இது பண்ணலாம். அவர் எல்லா விஷயமும் பண்ணிட்டாரு. அவர்கிட்ட வலையில வலையிலேருந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா ராட் அண்ட் ரீல்லேருந்து அப்புறம் நீங்கள் கடவுக்கு யூஸ் பண்ணுற ஹூக்ஸ்லேருந்து பாதி ஈயம் வந்து எல்லாமே அவர்கிட்ட கிடைக்கும். மோஸ்ட்லி அவர் கான் நம்ம நான் கா காணியில் தரேன். நாங்கள் விருப்பப்பட்டவங்க தாராளமாக அவர் தொடர்பு கொள்ளலாம், வாங்கிக்கலாம் அவர்கிட்ட. ஏன்னா நாங்கள் மோஸ்ட்லி எல்லாமே அவர்கிட்ட ஃப்ராக் வாங்குகிறோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப கொஞ்சம் ராசியான ஆள் மாரி அவர் எங்களுக்கு. ஏன்னா அவர்கிட்ட ஃப்ராக் வாங்கணும்னா கொஞ்சம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சொல்லுவோம் இல்லையா, இப்போ அந்த கடைக்கு போனால் எல்லாமே எங்களுக்கெல்லாம் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அவர்கிட்ட தான் வந்து மோஸ்ட்லி ராட் அண்ட் ரீல்லாம் அவர்கிட்ட சொல்லி தான் வாங்குவோமே. அவர் தான் வாங்கி தருவார் எங்களுக்கு எல்லாமே. ஆ ஏத்துறியா? கண்ணை ஏற்றிட்டு நான் கலாய்க்கிறியாண்ணா? இல்லை வந்துட்டேன் வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இவ ஃபஸ்ட்டு சைக்கிள் கட்டி ட்ராலிக்கு ஏற்றிட்டு மேலே தானே வரணும். அப்படின்னா இங்கே வா. ஃபஸ்ட்டு கிட்ட பார்த்தீங்கன்னா சிவா ப்ரோ அடிச்சிட்டாரு. Siva bro come the side.
பா சின்ன கண்ணுப்பா.
சின்ன கண்ணை பார்த்தீங்கன்னா கால் போட்டுரு.
ஆனால் ஒரு ஆ இருக்கும், ஒரு முந்நூறு கிராம் இருக்கும்.
காலையில இருக்குமாண்ணா வெங்கட்னா? யார்
முந்நூறு கிராம் இருக்கும்.
முந்நூறு கிராம் சைஸ் இருக்கும்.
தாராளமாக முந்நூறு கிராம் சைஸ் இருக்குங்க.
அண்ணா? அப்படியே அண்ணனை என்டர் பண்றியா?
அதுவும்
சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா?
புஷ்பன் ஃப்ராகு, சின்ன ஸ்மால் ஃப்ராக்.
இதுவுமே அண்ணன் கடையில தான் வாங்கினது.
பாருங்க, எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணுற ஃப்ராக் எல்லாமே இவ்வளோ தான் வாங்கிட்டாங்க. எல்லாமே ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
அண்ணன் வேற யாரும் இல்லை, வெங்கட்டு பல்லாவரம்.
அதே மாதிரி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ராசியான ஆளு பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வாங்கினா மோஸ்ட்லி எல்லாமே சக்ஸஸ் ஆகும்.
அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் வலிச்சு கடாசுறாரு மீனை.
இன்னைக்கு இவரு தாங்க இன்னைக்கு நாயகனே இவரு தான். கிட்டத்தட்ட மூணு மீன் போட்டாரு. நம்ம எல்லாம் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கோம். மீன் அடுத்து கையில் கட்டினா அப்படியே எத்தனை நாலு ட்ரம்மும் எத்தனை பா இவரு தானே ஆச்சுன்னு இருக்காரு.
அது கொழும்பு கட்டு போகிறோம், கொழும்பு கட்டு போகிறோம்.
நம்ம அச்ச மீன் ட்ரம்மு இருக்கு காட்டுறேன்.
அது எல்லாமே
இன்னும் ஒரு மூணு மீன் இருக்கும். இப்போ ஒன்று நாலு மீன்.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கிடைச்சா போதும்ண்ணா.
ஸ்ட்ரைக் போட்டு அச்சோ ஓ நல்ல சைஸ் ஸ்ட்ரைக் மிஸ்ஸு. போடு ப்ரோ, போடு ப்ரோ, எத்து போடு ப்ரோ. பெருசுண்ணா. எப் எப்பவுமே அவனுக்கு ஃபர்ஸ்ட் மீன் மிஸ் ஆகிடுண்ணா. ஆமாம், நம்ம இந்த கெத்து படத்தில் சொல்கிற மாதிரி தான் லவர் பந்தில் ஃபர்ஸ்ட் மீன் எப்பவுமே மிஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு வேட்டையே ஆரம்பிக்கும். என்ன வெங்கட்ண்ணா,
காலைல இருந்து ஒரு ஸ்ட்ரைக் காணோம்.
ஒரு ஸ்ட்ரைக் கூட அடிக்கவே இல்லை. உங்கள் சித்தப்பா நீ பூந்து விளையாடுறாரு. எப்போவுமே எப்போவுமே ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் நீங்கள் தான் ஆரம்பித்து வைப்பீங்க.
அவர் தான் ஸ்ட்ரைக் இன்னைக்கு.
ஆனால் இன்னைக்கு உங்கள் சித்தப்பா பூந்து விளையாடுறாரு. இந்த வடிவேல் காமெடி சொல்கிற மாதிரி தான் ஒரே ஆள் எல்லா மீனையும் ஏற்றிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம மூணு பேர் மாங்க மாங்க அடிக்கல, ஒரு மீன் கூட அடிக்கல.
அவர் அஞ்சு மீன் ஏற்றிட்டாரு, அவரை நாலு மீன் ஏற்றிட்டாரு.
நாலு மீன் ஏற்றிட்டாரு அவரு. ஒரு ஸ்ட்ரைக் கூட கண்ணில் காட்டலையே நம்மளுக்கு. அங்கே ஒருத்தர் எல்லா ஃப்ராகும் மாற்றி போடுறாரு, அவருக்கும் ஒன்று கூட அடிக்கல. எவ்வளோ லாங்கில் போய் விழுது. போட்டாருங்க அண்ணன். கடைசியாக ஃபைனலாக ஒன்று போட்டாருங்க அண்ணன், போட்டாரு. Super super bro, super bro. ஃபைனலாக ஒன்று போட்டார் அண்ணன். ரொம்ப நேரம் போராட்டம். சைஸு சரியான சைஸு ப்ரோ. மேலே தூக்கா, மேலே தூக்கா, மேலே தூக்காத, மேலே தூக்கா. சைஸு செம்ம சைஸு, சரியான சைஸு. அப்படியே மேலே ஏறு, மேலே ஏறு.
நல்ல சைஸு. ரொம்ப நேரம் போராடினாரு. மேக்ஸிமம் ஒரு ஒன் கேஜி இருக்கும். சூப்பர் ப்ரோ, நல்ல சைஸ்ண்ணா. ரொம்ப நேரம் போராடி இருந்தார். அதெல்லாம் அங்கே எத்தனை போய்டு பிளேஸுக்கு. ஏன் அதில் டப்புக்கு எத்தனை போய்டு, அங்கே போட்டு வந்துடலாம். மேலத்துக்கு மேலத்துக்கு.
ம் வளர்ப்பு மீனா வேறு இருக்கா? வளர்ப்பு மீனா தெரில. ஏரியா அது என்ன அங்கே வருது அப்படின்றாரு தெரியலையே.
எங்கே ஏலம் எடுத்துக்கிறாங்க?
அப்படியே அடி அந்த வந்து அடி இப்படி போச்சு. போ போ.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.